மேஷம்ராசி ஜூன் மாத ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மாத தொடக்க பொது. ஜூன் மாதத்தின் தொடக்கம் மேஷ ராசிக்காரர்களுக்கு உற்சாகம் நிறைந்ததாக இருக்கும். கடந்த மாதங்களில் எதிர்பார்த்த சில நல்ல செய்திகள் இப்போது கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும், உறவுகள் உறுதியடையும். பணியிடத்தில் இந்த மாதம் வேலைவாய்ப்பில் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். புதிய சவால்கள் வரலாம், ஆனால் உங்கள் திறமையால் அதை வெற்றிகரமாக சமாளிக்க முடியும். உதவி தேவைப்படும் போது அதற்கான ஆதரவு கிடைக்கும். தொழில் செய்பவர்கள் புதிய வாடிக்கையாளர்களை அடைய வாய்ப்பு உள்ளது. பணியில் ஆர்வத்துடன் செயல்பட்டால் மேம்பாடு உறுதி. பொருளாதாரம். மாதத்தின் நடுப்பகுதியில் நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு சில வருமானங்களை பெற வாய்ப்பு உள்ளது. உங்களை நம்பி முதலீடு செய்பவர்களுக்கு நல்ல வருவாய் கிடைக்கும். செலவுகள் அதிகரிக்கக்கூடும், ஆனால் அவை தேவையானவை மட்டுமே இருக்கும். சேமிப்பில் கவனம் செலுத்தவும். குடும்ப மற்றும் உறவுகள். குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம், ஆனால் அவை விரைவாக தீர்ந்துவிடும். சகோதரர்களுடன் நல்ல உறவுகளை பேணி நன்றாக பேசுவது உங்கள் அணுகுமுறையை மேம்படுத்தும். மனைவி மற்றும் குழந்தைகளுடன் சுகமான நேரத்தை கழிக்க நேரம் ஒதுக்குங்கள். இது உறவுகளை அதிகம் மெருகேற்றும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தில் இந்த மாதம் சிறு சிக்கல்கள் இருந்தாலும் அவை பெரும் பிரச்சனையாக மாறாது. மாலை நேர நடை அல்லது யோகா போன்றவை உங்களை மன அமைதியாக வைத்திருக்க உதவும். கண் தொடர்பான சிக்கல்களை கவனிக்கவும். கல்வி. மாணவர்கள் கல்வியில் அதிக முயற்சியை மேற்கொண்டால் மட்டுமே வெற்றி பெற முடியும். சரியான வழிகாட்டல் கிடைத்தால் முடிவுகள் நல்லதாக இருக்கும். போட்டித் தேர்வுகள் எழுதுபவர்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அனுகூலமான நாட்கள் ஆறு, பதினொன்று, பத்தொன்பது, இருபத்து நான்கு. இந்த நாட்கள் முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கேற்றவை. பரிகாரம். செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை நாளில் ஹனுமான் சிலைக்கு திராட்சை மாலை சமர்ப்பிக்கவும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் கந்த சஷ்டி கவசம் பாடி வரவும். முடிவுரை. மேஷ ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் சாதகமானதாக இருக்கும். மன உறுதியுடன் செயல்பட்டால் உங்கள் இலக்கை எளிதாக அடையலாம். அதிர்ஷ்டமான நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றங்களை உண்டாக்கும். மேஷ ராசியினருக்கு இந்த மாதத்தின் பலன்கள் மிகவும் உற்சாகமானவை. உங்கள் வாழ்க்கையை மேலும் மேம்படுத்தும் வகையில் செயல்படுங்கள். அனைவருக்கும் நல்வாழ்த்துகள். நம் சேனலில் தொடர்ந்து இணைந்து இருங்கள்.